ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டென்த்து மேக்ஸில் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் தேர்டு சம் பார்க்க போகிறோம். ஆர் என்ற ஒரு உறவு x comma y such that y equal to x plus three, x belongs to zero one two three four five என கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பகம் மற்றும் வீச்சகம் காண்க. A relation R is given by the set x comma y such that y equal to x plus three, x belongs to zero one two three four five. Determine its domain and range அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல நம்ம இதுக்கு வந்து ஒரு ஏரோ டயக்ராம் போட்டுக்கலாம். ஏரோ டயக்ராம் அதில் ஃபஸ்ட்டு செட் வந்து எக்ஸ், இப்போது ரெண்டாவது ஒரு செட் வந்து நம்ம ஒய்னு நாமளே எடுத்துக்குவோம். இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸோட வேல்யூஸ்லாம் பாருங்கள், x belongs to zero one two three four five அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இங்கே வந்து one two sorry zero one two three four up to five வரைக்கும் நம்ம எழுதிக்கிறோம். இவங்க என்ன இங்கே ரிலேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நல்லா நோட் பண்ணிக்கணும். ஆர் என்ற ஒரு உறவு, அதாவது ரிலேஷன் எப்படி இருக்குதுன்னா y equal to x plus த்ரீன்னு இருக்குது. அதாவது ஒய்யோட வேல்யூங்கிறது எக்ஸ் கூட மூணு ஆட் பண்ணால் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே எக்ஸோட வேல்யூ என்ன இருக்கோ அது கூட த்ரீ ஆட் பண்ணால் வரக்கூடியது ஒய் வேல்யூன்னு கொடுத்துட்டாங்க. அதுதான் ஆறு. இப்போது zero plus three three, one plus three four, two plus three five, three plus three six, four plus three seven, five plus three eight. இதுதான் வந்து ஆர் வேல்யூ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது கூட எக்ஸோட வேல்யூ கூட மூணு ஆட் பண்ணால் வரதான் ஒய் வேல்யூன்னு அவங்களே கொடுத்துருக்காங்க. அவங்க எக்ஸோட வேல்யூஸ் மட்டும் கொடுத்துட்டாங்க, ஒய்யோட வேல்யூங்கிறது மூணு ஆட் பண்ணக்கூடியது, இது கூட மூணு ஆட் பண்ணக்கூடியதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இது ஒவ்வொரு நம்பர்ஸ் கூடவும் நம்ம த்ரீ ஆட் பண்ணோம்னா வர ஆன்சரை வந்து நம்ம ஆறுன்னு எடுத்துக்கிறோம். இப்போ இதனோட டொமைன் மற்றும் ரேஞ்சு கேட்டிருக்காங்க ரெண்டுமே. ஸோ அப்போ நம்ம வந்து டொமைன் அப்படிங்கிறது மதிப்பகம், மதிப்பகம் அப்படிங்கிறது இந்த எக்ஸோட வேல்யூஸ், இந்த செட்டில் இருக்க ஏரோ மார்க் இருக்கிற நம்பர்ஸ் தான் நம்ம மதிப்பகம்னு சொல்லுவோம். அதாவது டொமைன். அங்கே ஃபஸ்ட்டு செட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேல்யூஸ்க்கும் ஏரோ மார்க் இருக்குது. அப்போ டொமைனுங்கிற இடத்துல இந்த சம பொறுத்த வரைக்கும் இந்த எல்லா நம்பர்ஸுமே வந்துடும். Zero one two three four five. அடுத்தது வீச்சகம், ரேஞ்ச் ஈக்குவல் டு அந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய answer three four five six seven eight. இதுதான் வந்து நம்ம ரேஞ்சுன்னு சொல்லுவோம். இது ஒரு இம்பார்ட்டன்ட் டூ மார்க், ஈஸியானது, அடிக்கடி கேட்டே இருக்கக்கூடியது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. இந்த சமயம் இதோட முடிஞ்சது. நன்றி.